ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஹாஸ்பிட்டலில் சூப்பரான ஜாப் வந்து ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம வீடியோஸ் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லி ஜாப் அப்டேட்ஸ் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அனு மருத்துவமனை எங்கே இருக்குது அப்படின்னா தஞ்சாவூரில் தான் இருக்குது. ஓகேங்களா? ஸோ அங்கே தான் வந்துட்டு நிறைய போஸ்டிங் வேக்கன்ட் சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நர்சிங் சூப்பர்வைசர் கேட்டிருக்காங்க. உங்ககிட்ட என்ன குவாலிஃபிகேஷன் இருக்கணும் அப்படின்னா நீங்கள் பிஎஸ்சி முடிச்சிருக்கலாம், அப்படி இல்லைன்னா டிஜிஎன்எம் முடிச்சிருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஐந்து வருட முன் அனுபவம் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? சேல்ரி வந்து ஸ்டார்டிங் சேல்ரி முப்பதாயிரம் முதல் அப்படின்னும் சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அதுக்கு அடுத்து நர்ஸ் கேட்டிருக்காங்க. நீங்கள் பிஎஸ்சி நர்சிங் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இந்த ஜாப்க்கு அப்ளை பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இரண்டு வருட முன் அனுபவம் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸ்டார்டிங் சேலரியை பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி தௌசண்ட் அப்படின்னும் சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? முன் அனுபவம் உங்களுக்கு இல்லை, நீங்கள் ஃப்ரெஷர்ஸாக இருக்கீங்க அப்படின்னா பதினைந்தாயிரம் வந்துட்டு ஸ்டார்டிங் சேலரி அப்படின்னும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? நர்ஸ் வந்து டிப்ளமோ முடித்த டிஜிஎன் அதாவது ஜிஎன்எம் முடிச்சிருக்கீங்க அப்படின்னா இரண்டு வருட எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. ஸ்டார்டிங் சேலரி பதினெட்டாயிரம் சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்னா. எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை அப்படின்னா டுவெல் தௌசண்ட் அப்படின்னு கிளியர் நோட்டாக எல்லா டீட்டெயிலுமே பக்காவாக மென்ஷன் பண்ணிட்டாங்க. ஸோ உங்களுக்கு எட்டு மணி நேரம் ஷிஃப்ட்டுன்னு சொல்லியிருக்காங்க. வார விடுமுறை இருக்குது, ஹாஸ்டல் ஃபெசிலிட்டியுமே இருக்குது. ஸோ நீங்கள் மற்ற டிஸ்ட்ரிக்ட்லேருந்து இந்த ஹாஸ்பிட்டலில் போயிட்டு ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ண போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு அவங்க அக்கமடேஷன் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. ஓகேங்களா? ஸோ பதினஞ்சு பதினாறு ரெண்டு நாளுமே இன்டர்வியூ வந்து நடக்குது. ஓகேங்களா? ஸோ டைரக்ட் இன்டர்வியூ தான், கான்டாக்ட் நம்பர் எதுவுமே கொடுக்கல. ஸோ நீங்கள் தஞ்சாவூர் தே இருக்கீங்க இல்லை தஞ்சாவூர் சுற்றி இருக்கிற ஏரியாஸில் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக அனு ஹாஸ்பிட்டல் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ டைரக்ட் இன்டர்வியூ போயிட்டு அட்டன் பண்ணுங்கள், கண்டிப்பாக ஜாப் கிடைக்கும். எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருச்சி ரோடு தஞ்சாவூர் அப்படின்னு சொல்லிட்டு அட்ரஸ் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.